Bengal Warriors இவங்க எவ்வளவு பேருக்கு தான் ரிவெஞ்ச் கொடுப்பாங்க? ரிவெஞ்ச் கொடுக்க வேண்டிய லிஸ்ட் ஏறிக்கிட்டே போகுது. அதுல ஒரு டீம் தான் Gujarat Giants. Bengal Warriors versus Gujarat Giants. முதல் ரெய்டுக்காக வராங்க Gujarat. Gujarat-ஐ சேர்ந்த குமான் சிங் உள்ள வரும்போது Gujarat-ஐ தேர்ந்தெடுத்த யாரு? ஆ கௌதம். கௌதம் என்னோட இடது பக்கம் இருக்காரு, வலது பக்கம் டிஎன்ஆர் இருக்காரு. கமெண்ட்ரி பாக்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா அப்படிதான் அமைக்கப்பட்டிருக்கு. ப்ரெடிக்ஷன் முதல் பத்து நிமிஷத்துக்கு.
குமான் சிங் இப்போ உள்ள போயிருக்காரு. ஆனா பிரதீக் தையா அவர் வந்து ஒரு நாலு பாயிண்ட் எடுப்பாரு முதல் பத்து நிமிஷத்துலன்னு சொல்றேன்.
பரவாயில்லையே, சூப்பர், நாலு பாயிண்ட் நல்லது.
நான் மணிந்தர் ரிட்டர்ன் ஆயிருக்காரு இந்த மேட்சுக்காக. மூணு மேட்ச் மிஸ் பண்ணிட்டு அவர் பத்து நிமிஷத்துல ஒரு மூணு பாயிண்ட் எடுப்பாருங்க.
ராமர் சிங் அண்ட் பிரசாந்த் சுர்வே ரெண்டு டீமோட கோச்சஸ், ரெண்டு பேர்த்துக்கும் வெற்றிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆஹா, எடுத்தெடுப்புலேயே Gujarat-ஓட டிஃபென்ஸ் அங்க வேலை செய்யுது. உள்ள வந்தது மணிந்தர் சிங், வெளில போறது மணிந்தர் சிங். பாயிண்ட் Gujarat-க்கு.
நான் மாத்திக்கலாமா என்ன ப்ரெடிக்ஷன்? சரி, இப்போ பர்த்திக் தஹியா உள்ள கௌதமுடைய ஃபேவரட்.
மூணு பாயிண்டா? வாய்ப்பு இல்லாமா பெஞ்ச் காத்துக்கிட்டு இருக்க, கிளம்பிட்டாங்க.
பரவாயில்ல, நீங்க ரெண்டு பேர் சொன்ன வீரர்களும் இப்ப பெஞ்சில தான் இருக்காங்க.
தீனிக்கு தானிக்கு சரியா போச்சு, பிரச்சனை இல்ல.
இப்போ குமான் வந்திருக்காரு ரைடு. என்ன பண்ண போறாரு? தப்பிச்சிட்டாருங்க. அவர் அந்த பக்கம் போயிட்டாரு. பெங்காலுடைய டிஃபெண்டர்.
சூப்பர் ரைடுங்க, H P Racer Gen six super raid.
So revenge கொடுப்பாங்களா பெங்கால் வாரியர்ஸ்?
என்னங்க ரிவெஞ்சு கொடுப்பாங்களான்னு கேட்டீங்க. Gujarat பாயிண்ட் தான் கொடுத்திருக்காங்க. போனஸ் இருக்கிற முயற்சியில ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கு. போனஸ் இல்ல.
ஓ, ரெண்டு பேரோட கைப்பட்டிருக்கு.
ஆமா ஆமா ஆமா, உண்மை உண்மை உண்மை.
அதனாலதான் அசிஸ்டன்ட் கோச் கரெக்டா நீங்க கேளுங்க, கட்டம் கட்டினாரு ரிவ்யூ போங்கன்னு.
குமான் தான் குமான் தான் இன்னொன்னு. ஆ பாத்தீங்களா?
ஆஹா, மாட்டிட்டாருங்க. டபுள் ஆங்கிள் ஹோல்டு தப்பிச்சிட்டாருன்னு நினைச்சோம் நிதின் தன்கர். இல்ல, சாட்சி விட்டாங்க.
அதாவது நீ அவசரப்படாதன்னு சொன்னாரு பசலு, எதிர் டீம் அவசரப்பட்டா என்ன பண்றதுன்னு சொல்லலையே.
ஆஹா, அருமைங்க.
ஆரம்பத்துல ஜெய்ப்பூருக்கு ஆடினாருங்க, அதுக்கப்புறம் வந்து
சீசன் அஞ்சுல பெங்காலுக்கு வந்தாரு, அதுல இருந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு.
பர்தீக் தையா வெளில போறதுக்கு வாய்ப்பு, வெளில தூக்கி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, உக்காருன்ட்டாங்க.
இங்க ஃபசல் என்ன பேசுறாரு? ஃபசல் தாங்க புடிச்சிருக்காரு. அந்த டேக்கிள் ஃபசல் கணக்குல தான் போய் சேரும்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மூணு சூப்பர் டென்னு, அஞ்சு ஆட்டங்கள்ல ஐம்பத்தஞ்சு ரைட் பாயிண்ட்ஸ் வச்சிருக்காரு. இது ஒன்பதாவது சீசன்ல இருந்து. ஆனால் சூப்பர் டாக்கிளும் ஆவார். இந்த மாதிரி சோலோவா ஹிமான்ஷு அவரை டாக்கிள் பண்ணிருக்காருங்க. சோலோ டாக்கிளுங்க அது.
எங்க மகாபாரதத்துல ஒருத்தருக்கு தொடையில தான் ஒரு பிரச்சனை சொல்லுவாங்களே, புடிச்சு போட்டா யார் இதுக்கு?
ஜ- ஜராசந்தன்.
இமான்ஷு மட்டும் உள்ள வரலீங்க, நம்ம முத்து வந்திருக்கிறாரு.
என்னது நாலு பாயிண்ட் குமான் சிங் சொல்லிருக்கலாமே, பர்த்திக் தையா சொல்லி மாட்டிக்கிட்டியே.
பரவாயில்ல விடுங்க, டிஎன்ஆர் இருக்காரு, அவருக்காக இது கூட பண்ணலன்னா எப்படி? போனஸ் அண்ட் டச் அங்க பாருங்க.
நிதின் ரொம்ப நல்லா விளையாடி இருக்காரு பெங்கால் வாரியர்ஸுக்காக. அந்த சரிவுலையும் ஒரு பெரிய பாசிட்டிவ் அவரோட பர்ஃபார்மன்ஸ் கடந்த சில போட்டிகள்ல. ஸ்பீட் இருக்குல்ல, ஆங்கிள் ஹோல்ட், புகழக்கூடாத யாரையும்.
ஏதாவது ஒண்ணு இருக்குன்னா அது இல்லைன்றாங்க. மேட்டு மேல இருக்காரு அப்படின்னா மேட்டு மேல இல்ல கிளம்புன்றாங்க.
பாக்ஸிங் டே டெஸ்ட்டுக்கு போலாம் கௌதம்.
நம்மள எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, கவலைப்படாதீங்க.
ஏன் ஐயோ நான் பதில், நீ கமெண்ட்ரி பண்ணு, நான் போய் பதில் சொல்றேன்.
எனக்கு பதில் தெரியும், ஆனா கொடுக்க மாட்டாங்க. அச்சச்சச்சச்சா. பாருங்க, குமான் சிங் மேல நம்பிக்கை வைக்கலாம் நினைச்சாங்க, அவர் தூக்கி உட்கார்ச்சிட்டாங்க வெளில.
நடுவுல திடீர்னு விஜய் ஆண்டனி ஆவி புரிஞ்சா ஏதோ மியூசிக் போட்டான்.
ஈச் ஒன்னுங்க. சித்தேஷ் டட்கரே அவரும் வெளில போயிட்டாரு. இவங்க Maninder, come on come on come on, bonus இல்ல. யா
ரெண்டு பாயிண்ட் எடுத்து விட்டார் மணிந்தர். நீங்க கரெக்டா தான் ப்ரெடிக்ட் பண்றீங்க, பிளேயர் பேரை தான் தப்பா சொல்லிடுறீங்க.
மணிந்தர்
டிஎன்ஆர்
நியாயம் இல்ல மணிந்தர் இது. இதெல்லாம் நீங்க ஃபர்ஸ்ட் பத்து நிமிஷத்துல செய்ய வேண்டியது.
பசலற்ற செலி அண்ட் இன்னொரு டிஃபெண்டர் சொல்லலாமா?
அவுட்டு, அவரும் அவுட்டு. பிரஷர் இருந்துச்சு, டூ ஆர் டைக்கான பிரஷர் இருந்துச்சு.
Bengal Warriors.
உங்க ப்ரெடிக்ஷனுக்காகலாம் அவங்க விளையாட மாட்டாங்க.
மணிந்தர் ஒரு இல்லைங்க, வீக்னஸ் எடுத்துட்டார், பாயிண்ட் எடுத்தார். என்னோட ப்ரெடிக்ஷனுக்காக சொல்லிங்க, அவரை புடிச்சிருவாங்கன்னு நினைச்சேன்.
Number twenty-four out.
இந்த ஒரு சமயத்துல வந்து செம்ம ஜம்புங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த டேக்கிள் செமையா இருந்துச்சு. ஆல் அவுட் நடந்திருக்கு.
Gujarat Giants.
இவ்வளவு நேரம் இதுக்கு தான் காத்துட்டு இருந்தாங்க பெங்கால் வாரியர்ஸ் Gujarat தை ஏறி ஜம்ப் பண்றதுக்காக. கோச் இன்னைக்கு தான் கொஞ்சம் பயங்கரமான எஃபெக்ட் எல்லாம் காட்டி நம்ம பாக்குறோம். என்னங்க ரீப்ளே பாக்குறதுக்குள்ள புதுசா ஒரு பாயிண்ட் எடுத்தார் மணிந்திரு.
மணி ஒன் பிளஸ் ஒன் அங்க இங்க சூப்பர் டென்னுக்கே போயிட்டு வர போல இருக்குங்க.
ஆனா மேட்ச் சரிசமமா போகுது. எந்த டீமும் இது வரைக்கும் ஃபேவரட்ஸ் சொல்ல முடியாது. கடைசியில புத்திசாலித்தனமா விளையாடணும், வெறும் பவர் மட்டும் கிடையாது. இது ஒரு பிரெயின் கேமா இருக்க போகுது. டேஷ் வெளியில
Bonus point.
Bonus ஆனா நான் போட்டுட்டேங்கன்னு சொல்லி குமான் கேட்கற, அது கிடைச்சிருக்கு.
One point Bengal Warriors.
வேலையை செய்யல, எதுக்கு போனஸ் கொடுத்துடலாமா?
பரவாயில்ல கொடுத்துருங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டாருலங்க பாருங்க.
ஒரு slight advantage for Bengal Warriors. ஸ்லைட்டுங்க அது.
உனக்கு எதிராக ஸ்லெட்ஜிங் டாக்டிக், ஒரு பாயிண்ட் தான் டிஃபரன்ஸ்.
ஆமாமா இருக்கட்டும் இருக்கட்டும், நெக்ஸ்ட் ஹாஃப்ல பாத்துக்கிறேன்.
ஸ்லைட்டை எவ்வளோ இழுத்த பார்த்தீங்களா
மக்களே, முதல் பாதி என்ன ஆயிருக்கு அப்படின்னா பெங்கால் வாரியர்ஸ் நிறைய முயற்சி பண்ணி பின்தங்கி இருந்த இடத்துல இருந்து முன்னாடி ஏறி வந்து நிக்கிறாங்க. இப்போ இருபது பத்தொன்பது, ஒரு பாயிண்ட் வித்தியாசம். ஆனால் செகண்ட் ஹாஃப்ல என்ன வேணா நடக்கலாம்.
மக்களே? ஹேஷ்டாக் முகாமதி போறல, நீங்க சொல்லுங்க எந்த அணி ஜெயிக்கும்னு. இந்த இரண்டாவது இருபது நிமிஷம் த்ரில்லிங்கா இருக்க போகுது. நிதின் தன்கர் நல்லா விளையாண்டாரு, இருந்தாலும் அவருக்கு சப்போர்ட் இல்லை. அதுவும் கோச் வந்து ரைடர்ஸை மாத்திக்கிட்டே இருந்தாரு. மணி வந்த உடனே அவருக்கு ஒரு ரிலீஃப், எல்லா ஃபோக்கஸும் மணி மேல இருக்கும். நம்ம அப்படியே குவைட்டா போய் பாயிண்ட் எடுக்கலாம்னு நினைப்பாரு நிதின்.
அவசரமே இல்லாம பர்த்திக்கு வந்தாரு பாருங்க, அதான் தப்பு. அந்த இடத்துல அவர் வந்திருக்கணும் சப்போர்ட்டுக்கு. இங்க முயற்சி பண்ணிருக்காரு, ரெண்டு பாயிண்ட் இருக்கா இல்ல ரைட் அவுட்டா?
இல்ல, போனஸ் அண்ட் டச்.
சூப்பருங்க. போனஸ் பிளஸ் ஒன்னு இந்த ஆட்டத்தினுடைய முதல் புள்ளிகள். பர்த்திக்கான ரிவ்யூ போவாங்களா? கௌதம், நம்ம பேட்டில் ஆஃப் ரைடர்ஸ்னு பேசிக்கிட்டு இருந்தோம். ஆக்சுவலா இது பேட்டில் ஆஃப் டிஃபென்ஸ். இரண்டு அணிக்கும் பிரச்சனையே டிஃபென்ஸ் தான்.
ஆனா நீங்க அவன் தான் பாயிண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. Gujarat-க்கு கிடைக்கிற ஏழாவது டாக்கிள். பெங்காலும் ஏழு டாக்கிள் பாயிண்ட்ஸ், Gujarat-உம் ஏழு டாக்கிள் பாயிண்ட்.
நிச்சயமா போனஸ் நீங்க பார்த்தோன்னே சொல்லிட்டீங்க. இப்ப குமான், ஐயோ குமான் குத்து குத்திருக்காங்களே.
இதுல ஏதோ ஒரு உள்குத்து இருக்கிற மாதிரி இருக்கே.
ஏங்க அதெல்லாம் இல்லைங்க, ஆட்டம் முக்கியங்க.
அப்படி
நம்மளுடைய சேலஞ்செல்லாம் அப்புறம்.
அப்படி
ஆமா, நம்மளாம் சைடு ஆக்டர்ஸ் தானே.
நிதின் தன்கர் இப்ப டூவாடையை சந்திக்கிறாரு. ஆனால் சுலபமா மாட்டுவாரா இல்ல அசாத்தமா எடுத்துட்டு போயிட்டா பாயிண்ட? ஓஹோ இல்லை, கொஞ்சம் லேட்டா வந்தாலும் அந்த சப்போர்ட் வந்திருக்கு. Gujarat-ஓட டாக்கிள் பாயிண்ட்ஸ் ஏறுது ஏழுல இருந்து எட்டா.
இங்க கபடி ஒரு டீம் கேம்ங்கிறதுக்கு இந்த ஒரு டேக்கிள் உதாரணங்க.
பிரதீக் தயான் ஃபசல் டச்சில் எடுத்தோம்னா ஃபசலோட கைகள் தான் ஓங்கி இருக்கு. ஜம்ப் இருக்கு, ஆனால் மேல போறதுக்கு வாய்ப்பு இல்ல. ஆடேங்கப்பா நிதேஷ் பாருங்க, நீ ஜம்ப் பண்ணனா காலின்றார்.
ஹைஃபை நோக்கி போயிட்டு இருக்காரு நிதேஷ். போன போட்டியில அவரை இறக்கல. நான் நிதேஷ்ங்க, ஒரே சீசன்ல நூறு புள்ளிகள் எடுத்த நிதேஷ்னு சொல்லி. ஆனா இதுதாங்க அவருடைய முக்கியமான ஸ்டைலு. ஆஹா வந்துருச்சுங்க மணிந்தனுக்கு. அருமைங்க. நச்சுன்னு காலை மிதிச்சிருக்காரு மோஹித் காலை.
எதிர்பார்க்கல அவ்வளவு வேகமா ஒரு டோ டச்சை எடுப்பாருன்றதை எதிர்பார்க்கல. டிஃபெண்டர் காலை பின்னாடி எடுக்கிறதுக்கு முன்னாடி டச் வந்துருச்சு. வெளில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனால் ஃபசல் விட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. ஹிமான்ஷு சிங் நம்பிக்கையா இருந்தாரு. அஞ்சு பாயிண்ட் ஆறு பாயிண்டா மாத்திரலான்னு முடியலைங்க.
ஃபசல் இன்னைக்கு மூட்ல இருக்காருங்க. ஆல் அவுட் செய்வாரா? சூப்பர் டேக்கிள் நடந்ததுன்னா கேம் மாறும். இன்னொரு ட்விஸ்ட் இருக்கா? அட்வான்டேஜ் கிடைக்குமா Gujarat-க்கு? வெரைட்டி பாக்குறாரு நிதின் தன்கர். ஆஹா புடிச்சுப்பாங்களா? இல்லைங்க, புடிச்சாங்க புடிச்சாங்க. What a மொமெண்ட்ங்க, what a tackle. கலக்கிட்டாங்க. Brilliant from Gujarat Giants. Monu, yes, டிஃபென்ஸ்லயும் அவர் சிறப்பா பணிபுரிவாரு. அவருடைய டேக்கிள் காரணம் கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்துட்டாரோ Nitin Dhankar. Drop super tackle for Gujarat Giants.
நிச்சயமா பாராட்டணும்.
Gujarat Giants இந்த மேட்ச்ல ஒரு பிவட்டல் மூமெண்ட்டுங்க இது.
அந்த பக்கம் லைட்னிங்னா இந்த பக்கம் லாட்ரி. நீங்க போனஸ் அண்ட் டச் எடுத்தீங்கன்னா பெரிய லாட்ரி Gujarat-க்கு. லாட்ரி பல தடவை விடலாம், முயற்சி பண்ணலாம். அந்த முயற்சி ஆனால் முடிவில் என்ன இருக்குன்னா எதிர் டீமுக்கு பாயிண்டா முடிஞ்சிருக்கு. சரியான ஒரு ஜம்ப், அதன் காரணமாக ஆல் அவுட் ஆகுறாங்க Gujarat போட்டியோட மிக முக்கியமான தருணத்துல.
குட்டிமோனு போனஸ் எடுத்துட்டாரு, ஆனா தப்பிச்சு வர முடியல.
மணிந்தர் உள்ள போயிட்டு வெளில வந்தாச்சு. குமான் ஏதாவது செய்ய முடியுமா? செல்ஃப் அவுட், வாங்க வாங்க நிதேஷ் செல்ஃப் அவுட் அங்க. நம்பர் டூ அவரு தானே?
அவர் நிதேஷ் தான்.
ஓஹோ அவரு வரல, ஆனா குமாரோட பாயிண்ட் விட்டுருக்காங்க. போனஸ் அண்ட் டச் இருக்கணும்.
Balls, one point each.
Bonus இல்லையா? போனஸ் போட்டாரே,
போனஸ் இல்ல, நிதேஷ் மட்டும் out.
Jersey number two, please come.
வெளியில போனால அவர் இமீடியட்டா கூப்பிட்டா நம்பர் டூன்னு கூப்பிட்டாங்க, நம்மளுக்கே காதுல விழுந்தது.
Please don't disturb the game.
நிதேஷ் போகாம இருக்கிறது தப்பு இல்லையா?
Jersey number two, green card.
Gautham அவர் வெளியில போயிருந்தாருன்னா குமான் திரும்பி வந்திருப்பார்ல.
மாட்டிருக்காருங்க. உள்ளுக்குள்ள மணிந்தர் சிங்க டாக்கிள் பண்ணிருக்காங்க.
Raider out.
அதன் காரணமா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு ரெண்டு நிமிஷம் ஐம்பத்தோரு நொடிகள்.
One point. Gujarat Giants.
பேக் சொல்றாரு பாருங்க.
நீங்க என்ன எம்பிஏ படிச்சிருக்கீங்க, டை டைன்றீங்க, டை கட்டிட்டீங்க, வேலைக்கு போகணுமா? ஐயோ, கிரிட்டிக்கல் பாயிண்ட்டுங்க. தேர்ட்டி ஃபோர் all, ஒன்றரை நிமிஷம் தான் இருக்குது.
Gujarat Giants.
நிதின் தன்கர் உள்ள ஒன்றரை நிமிஷம் கிளாக்ல கிக் முயற்சி பண்றாரு. போனஸ்க்கு ட்ரை பண்ணலாம். டாக்கிள் பண்றாங்க இந்த இடத்துல நிதின் தன்கரை. Gujarat டாக்கிள் பண்ணிருக்காங்க.
Raider out. One point. Gujarat Giants.
நல்லா ஆடின பிளேயர் தான். இன்னைக்கு இந்த வாய்ப்பு அவருக்கு கிடைக்குது. ஏதாச்சும் போனஸ் போனஸ் நிச்சயமா ட்ரை பண்ணுவாரு. ஆனால் வாய்ப்பில்லை, நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி போனஸ் போயிருக்கான்னு பார்க்கணும் நிச்சயமா.
One point.
எங்க என்னங்க இது? அவர் எம்டி போட்டு வர வேண்டியதானே, என்ன பண்ணணும்னே அவருக்கு புரியல.
இல்லைங்க, இதை வந்து அவங்க எம்டி தான் போட ட்ரை பண்ணாங்க. பட் நடந்தது என்னன்னா ப்ரோஆக்டிவா Gujarat அவரை டாக்கிள் பண்ணிட்டாங்க, ஆல் அவுட்டும் பண்ணிட்டாங்க.
முடிஞ்சு போச்சுங்க, இது மேட்சே முடிஞ்சிருச்சு. விஸ்வாஸ் எம்டி போட்டு வந்திருக்கணும், சூப்பர் டேக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கும். என்னங்க இது பிளண்டருங்க இது. அது அதுக்கு அந்த அதுக்கு அந்த டிஃபெண்டரே வச்சிருக்கலாமே.
அதுவும் இல்லைங்க, எத்தனை செகண்ட்ல அந்த ரெய்ட் முடிஞ்சது பாருங்க. ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட்குள்ள முடிஞ்சிருச்சு. அவர் நினைச்சது ஒரு கிக் பண்ணுவோம், ஒரு டச் இருக்குன்னு சொல்றாரு இங்க நிதின்.
மேட்ச் முடிஞ்சிருச்சுப்பா. அஞ்சு புள்ளி வித்தியாசம். பாஞ்சு பாஞ்சு எடுத்தாலும் சமன் செய்ய முடியாது.
Two points.
Jitendra Yadav வெளியில.
Bengal Warriors.
ரெண்டு பாயிண்டா? ஒரு மிகப்பெரிய பிளண்டர் அங்க என்ன அப்படின்னா திருப்பியும் விஸ்வாஸ் நல்லா ஆடிட்டு இருக்கிற பிளேயர்ஸ். என்னங்க ஸ்லிப்ல நிக்கிற மாதிரி நிக்கிறீங்க எல்லாரும்?
ஆனா நீங்க கரெக்டா சொன்னீங்க கௌதம், கடைசி சமயத்துல அவர் இறக்கி வர்றது எப்படி நியாயம் அப்படின்னு.
One point.
முக்கியமான வெற்றி Gujarat-க்குங்க. ஒரு சீசா பேட்டில் ஜெயிச்சிருக்காங்க ராம்ஹேருடைய Gujarat.
Match over.
இப்போ பதினொன்னுல இருந்து பத்தாவது இடத்துக்கு போவாங்க.
முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது அப்படின்றதான் கடைசி ஸ்கோர். அதுல ஒரு மட்டும் மாத்தி இருக்கு, நாங்க சீக்கிரம் மாத்திடுறோம்.